வடக்கு கிழக்கு மக்களுக்கான அழைப்பு. சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கில் மாபெரும் போராட்டம் இடம்பெறவுள்ளது. மேற்படி போராட்டமானது வடக்கு மற்றும் கிழக்கின் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் போராட்டமானது வரும் 30ஆம் திகதி காலை 10 மணிக்கு யாழ் கிட்டு பூங்கா முன்பாக இடம்பெறவுள்ளது. யாழில் போதை மாத்திரைகளுடன் சிக்கிய 21 வயது இளைஞர். யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று யாழ் தாவடியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 21 வயதுடைய ஒரு இளைஞரை கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி விடுத்துள்ள அறிவிப்பு. அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் எந்த ஒரு நடவடிக்கைகளிலும் ஈடுபடவோ அத்தகைய நடவடிக்கைகளுக்கு எந்த வகையிலும் ஆதரவளிக்க வேண்டாம் என்றும் ஐக்கிய தேசிய கட்சி அனைத்து தரப்பினரையும் கேட்டுக் கொண்டுள்ளது. நீதித்துறையில் முழு நம்பிக்கை கொண்டு செயற்பட வேண்டும் என்றும் கட்சியின் தலைவர் ருவான் விஜயவர்தன அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். அனுர கோ ஹோம் என்று எதிர்ப்பு. வெளிநாட்டு பயணத்தின் போது அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ரணில் விக்ரமசிங்க கடந்த 22ஆம் திகதி பிற்பகல் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவரை எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவர் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இதனையடுத்து உடல்நலக்குறைவால் நள்ளிரவில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ரணில் பின்பு கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை சந்தித்த ரணில் தரப்பினர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் அஸ்கிரிய மகாவிகாரையில் சியாம் மகா நிக்காயவின் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் அதிவணக்கத்துக்குரிய வராகொட ஸ்ரீ ஞானசார தேரரை சந்தித்துள்ளார். கட்சியின் துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன, கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள மற்றும் பல மூத்த கட்சி உறுப்பினர்கள் குறித்த சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளனர். ரணிலின் கைது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட சவால். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தனிப்பட்ட சம்பவமல்லாது மாறாக ஜனநாயக அரசியலுக்கு விடுக்கப்பட்ட மிக வலுவான சவாலாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றுள்ள போதே இவ்வாறு கூறினார். மீண்டும் சிறைக்கு அனுப்பப்பட்ட சசீந்திர ராஜபக்ச. மகாவலி நிலத்தில் கட்டப்பட்ட தனது அரசியல் அலுவலகத்தை அறகலய போராட்டக்காரர்கள் எரித்து அழித்தனர் என தெரிவித்து இழப்பீடாக 88,500 சட்டவிரோதமாக பெற்று ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச சமீபத்தில் இலஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
உச்சக்கட்ட பரபரப்பில் ரணிலின் வழக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணை ஆரம்பமாக உள்ள நிலையில் பல அரசியல் பிரமுகர்கள் நீதிமன்றக்கு வருகை தருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வருகை தந்துள்ளார். நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த நாமல், அரசாங்கம் தொடர்ந்து ராஜபக்சர்களை பழிவாங்கி வருவதாகவும் இப்போது ரணில் மீது பழிவாங்குவது ஒரு புதிய சூழ்நிலையாக மாறியுள்ளது என்றும் கூறியுள்ளார். அலறும் அரசு. பத்தரமுல்லை பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை அலுவலகத்திற்கு பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு மேலதிகமாக சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணையை பார்வையிடுவதற்காக இலங்கைக்கான பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் அன்ட்ரூ பேட்ரிக் நீதிமன்றத்திற்கு வருகை தரவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில சமூக ஊடக கணக்குகள் இதனை மேற்கோள் காட்டியுள்ளன.